வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. என்னப்பா நாட்கள் நிறைய ஆயிடுச்சு, இந்த உலக அழிவு உருட்டு எதுவுமே வரலையேன்னு பார்த்தேன். இந்தா ஒன்று வந்துருச்சு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த டெக்ஸ்ட்டை படிக்காமல் இந்த ஸ்க்ரீனை பட்டுன்னு பார்த்து எல்லாருமே குழம்பிருப்பீங்க, என்னப்பா இது பனிப்படலத்துக்கு நடுவில் ட்ரெயின் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது மூவ் ஆகிற ஒரு ஆப்ஜெக்ட் கிடையாதுங்க, அந்த இடத்துல நிலையாக இருக்கிற ஒரு ஆய்வகம். புரியுதா? ஆய்வகம். Antarctic பேஸ்டு இந்த ஹாலி சிக்ஸ் ரீசர்ச் சென்டருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூகேல இருக்க ஒன்று. கிட்டத்தட்ட இந்த Antarctic ஐஸ் ஷெல்ஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வெறும் பன்னெண்டு மைல்ஸ் தொலைவில் மட்டும்தான் இந்த ரீசர்ச் சென்டர் இருக்குது. இந்த Antarctic பேஸ் பண்ண எல்லா ஆய்வுகளும் இங்கே தான் போய்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த atmospheric and space weather observations இருக்குது பார்த்தீங்களா, இந்த climate சென்சிட்டிவ் ஜோன்லாம் சார்ந்து இதை பற்றின முழுமையான ஆய்வை நம்பகத்தன்மையோடு முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த ஆய்வகம். அப்பேற்பட்ட ஆய்வகத்துக்கு அருகிலேயே ஒரு சம்பவம் நடந்திருக்கு இப்போ. அதுதான் உலக விஞ்ஞானிகள் மத்தியில ஒரு புருவ தூக்கலுக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. அது என்னன்றதை போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னும் கூடுதலான ஒரு சில இன்ட்ரோ தகவல்களை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த சென்டர்ல ஒர்க் எப்பப்பெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் மாசம் ஆரம்பிச்சு மார்ச் மாசத்தோட நடந்து முடிஞ்சிடும். இதை சம்மர்னு அவங்க வகைப்படுத்துறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துக்குள்ள மட்டும்தான் அங்க குளிர்ன்றது ஓரளவுக்கு கம்மியா இருக்கும். ஓகேவா? ஏன்னா Antarctic நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது குளிர் எந்த அளவுக்கு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த டைம்ல ஓரளவு கம்மியா இருக்கும், சூரிய வெளிச்சம் ஓரளவுக்கு இருக்கும். இதே மற்ற நாட்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது நவம்பர்லேருந்து மார்ச்சுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் மற்ற மாதங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸ். நினச்சி பார்க்க முடியுதா? மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸ். அண்ட் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருள் மட்டும்தான் இருக்கும், சூரியனை பார்க்கவே முடியாது உங்களால். அப்படி இருக்கிறப்ப அங்கே உங்களால் எந்த அளவுக்கு ரீசர்ச் பண்ண முடியும், எந்த அளவுக்கு உங்களால் அந்த ஆய்வை அக்யூரேட்டானது வரையறுக்க முடியும்? கஷ்டம் தானே. ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், இந்த சென்டரில் நவம்பர்லேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் மட்டும்தான் துல்லியமான ஆய்வை அவங்களால மேற்கொள்ள முடியும். இப்போ என்ன மாதம் நடந்துகிட்டு இருக்கு? ஜனவரி. ஸோ அங்கே ஆய்வு முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த விஷயத்தை அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த கான்டென்ட்ல ஒரு கனெக்ட் கிடைக்கும். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிண்ட் ஐஸ்பர்க் இருக்குங்க. அவ்வளோ பெரிய ஒரு பெரிய பனி படலம் ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட அறநூறு ஸ்கொயர் மைலுங்க அதோட அளவு. இதை இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம லண்டன் இருக்குல்ல, அதை விட பெருசு. இன்னும் புரிய வைக்கணும்னா நம்ம டெல்லி இருக்கு பாருங்க, இந்திய தலைநகரம், அதை விட பெருசு தான் இந்த குறிப்பிட்ட ஐஸ்பர்க். இது மாதிரி பெரிய பெரிய இந்த பனி படலங்கள்லாம் இருக்குல்ல, அது பல ஆண்டுகளா அப்படியே விரிசல் விட்டுக்கிட்டே வரும். ஒரு கட்டத்துல என்ன ஆகும், மொத்தமா விரிசல் விட்டு அது ரெண்டா உடையும். இந்த பக்கம் மெஜாரிட்டி பகுதிகள் இருக்கும், இந்த பக்கம் இந்த உடைஞ்சு போன பகுதி இருக்குல்ல துண்டு, அது அப்படியே போயிடும். போயிட்டு கடைசியில சங்கமிக்கிறது கடல்ல தான். சரி, ரைட்டு. இப்போ இந்த கான்டென்ட்ல பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல இருந்து விரிசல் ஆரம்பிச்சிருக்கு. அந்த குறிப்பிட்ட பனிப்படலம் சொன்ன பாருங்க, அது மேல அந்த விரிசல் அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒட்டு மொத்தமா ரெண்டு துண்டா மாறி நிக்குதுங்க.
அதாவது இந்த பக்கம் நீங்க பார்க்கறது இந்த பிரண்டோட ஈஸ்ட் சைடு, இங்க இருக்கிறது இந்த பிரண்டோட வெஸ்ட் சைடு. இந்த நடுவுல கிராக் ஆகி அதுக்கப்புறம் மொத்தமா விரிசல் ஏற்பட்டு ரெண்டா உடஞ்சிருக்கு பாத்தீங்களா? இந்த பாயிண்ட்டை தான் சாஸ்ம் ஒன் அப்படின்னு அவங்க ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த சென்டர் இங்க தாங்க இருக்கு. ஷோட ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, அந்த ரீசர்ச் சென்டர் அது இருக்கிற இடம் இங்க தான். இதுல இருந்து கரெக்டா பன்னெண்டு மைலுக்குள்ள மட்டும்தான் இப்ப ஏற்பட்ட விஷயம் நடந்திருக்கு. இது கொஞ்சம் இங்க நடந்திருந்தா என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்ப ஏற்பட்ட ரிஸ்க்கு நல்ல வேளை அந்த ஆய்வாளருக்கு இப்ப அதுல இருந்து தப்பிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு பிரண்ட் ஐஸ் ஷெல்ஃப்ல இருந்து தான் இந்த ஒரு துண்டு தனியா வந்திருக்கு. இப்போ நீங்க பாக்குற இமேஜ் அதோட க்ளோஸ் இமேஜுங்க, சேட்டலைட் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். ஆக்சுவலா நூற்றி ஐம்பது மீட்டர் திக்கு, ஓகேவா? அந்த ஐஸ் ஷெல்ஃபு அவ்வளோ திக்கான ஒன்று. அதுல இருந்துதான் அப்படியே இந்த பார்ட்டு மட்டும் வெளியே தனியாக கழண்டிருக்கு. இதுக்கு தான் இவ்வளோ வருஷங்கள் ஆகியிருக்கு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். இப்போ ஏற்படுற விஷயம் அரங்கேறுனதும் நிறைய பேரும் நிறைய கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது போல மெகா அளவுல ஒரு விரிசல் ஏற்பட்டு ஒரு பெரிய பனிப்படலம் அப்படி தனியா வருதுன்னா இதை நிறைய பேரும் நெகட்டிவான ஒரு விஷயத்தோட ஆரம்பம் அது இதுன்னு சொல்லி பேசுவாங்க. இது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் பெருசா பேசுவாங்க. பெருசா ஒண்ணு நடந்தா இந்த அளவு கூட பேசாம இருப்பாங்க. இதுல ஒரு தரப்பினர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பருவநிலை மாற்றம் தான் காரணம்னு ஒரு முத்திரையை குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இந்த climate சேஞ்சை பத்தி நாம நிறைய கண்டென்ட்ஸ்ல பேசியிருக்கோம். climate சேஞ்சை தடுக்கிறது எப்படின்றத பத்தி நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். கடல் நீர் மட்ட உயர்வுக்கும் இந்த பனிப்பாறைகள் உருகலுக்கும் எந்த அளவு தொடர்பு இருக்குன்றதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். ஆனா நம்மளே இதை பத்தி தெளிவா சொல்லணும்னா இதுக்கும் climate சேஞ்சுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இந்த விரிசல் ஏற்பட்டு தனியா வந்திருக்கு பாருங்க. இந்த விரிசல் ஏற்பட காரணம் பருவநிலை மாற்றம்னு சில பேர் சொல்றாங்களே, அதை நம்பாதீங்க, அதுல உண்மை கிடையாது. இதை நான் மட்டும் பார்த்து கண்டுபிடிச்சு சொல்ற விஷயம் கிடையாது. இந்த ஆய்வாளர்கள் இருப்பாங்களே, இந்த கிளாசியாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க அவங்கள, அவங்களே ஃபுல்லா ஆய்வு பண்ணி தான் இந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இல்லைங்க, பல பேர் சொல்ற மாதிரி climate சேஞ்சால தான் இது நடந்திருக்குன்னா அது தப்புங்க, அதுக்கு அதுக்கு தொடர்பே இல்லைன்றாங்க. ஸோ climate சேஞ்சுன்றது கூட ஒரு ஓரளவுக்கு சந்தேகிக்கிற மாதிரி இருந்துச்சு, சந்தேகிச்சோம். ஆனால் கடைசியில் ஆய்வாளர்கள் சொன்னது இல்லைங்க, அதுக்கு அது தொடர்பு இல்லைன்ட்டாங்க. சரி, ஓகே, ரைட்டு. இந்த கான்ஸ்பிரசி ஆடியன்ஸ் இருப்பாங்க பாருங்க, பல விஷயங்கள்ல அவங்கள பார்த்துருக்க முடியும். வானத்துல நீட்டா எதனா ஓடுதா வெள்ளை கலர்ல, அவ்வளவுதான், ஏலியன்ஸ் அவங்களோட வெஹிக்கிள்ஸா மாத்திட்டாங்கப்பா, நீட்டா ஏதோ புது வெஹிக்கிள் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அது இதுன்னு பல கதைகளை கட்டவிழ்த்து விடுவாங்க. நம்ம தமிழகத்தோட அங்கங்க தெரிஞ்சது பாருங்க, வானத்துல ட்ரெயின் ஓடுற மாதிரி. கடைசியில பார்த்தா ஸ்டார்லிங் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அதுல இருக்கிற ஃபுல்லா சேட்டலைட்ஸ் இதோட தொகுப்புன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இது மாதிரி சின்னதாக ஒன்று நடந்தாலும் பெருசா நம்ம ஆட்கள் பார்ப்பாங்க. இங்க பெருசா நடந்துருச்சா இந்த கான்ஸ்பிரசி தியரி பேசுறவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ போச்சு, உலக அழிவுக்கான ஆரம்பம் இது, அந்த பனிப்படலம் இவ்வளோ சீக்கிரமாலாம் அப்படி கிராக் விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவ்வளோ தூரம் கிராக் விடுதுன்னா அங்கே ஏதோ நடக்க போகுது, அங்கிருந்து அந்த பனிப்படலம் அப்படியே உருகி கடல் நீர் மட்டம் அப்படியே மேலே போய் நாமெல்லாம் கடலுக்குள்ள போக போறோம் அது இதுன்னு பயப்புள்ளிங்க. அதுங்க பயப்படுறது மட்டும் இல்லாம சுத்தி இருக்க எல்லாருக்கும் பயம் காமிச்சுக்கிட்டு இருக்கு. இதை தயவு செஞ்சு நம்பாதீங்க, உலகமாக உருட்டு இது. சரிப்பா, அதை உருட்டுன்னு சொல்ற அப்படின்னா உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்ற மக்களே, இந்த உண்மையை கிளாசியாலஜிஸ்ட் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ஆய்வு பண்ணி ஒரு ரீசர்ச் பேப்பரை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதோட அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த உண்மையை நான் சொல்றேன்.
இது போல மெகா சைஸ்ல இருக்க பனிப்படலங்கள் அந்த விரிசல் ஏற்படுறதுல வருஷ கணக்கில் விரிசல் ஏற்படுறது ரெண்டா உடையுது பாத்தீங்களா, இது பார்ட் ஆஃப் the natural பிஹேவியர்னு சொல்றாங்க. இந்த இயற்கையா நடக்கிற நிகழ்வுகள் இருக்குல்ல, அதுல இதுவும் ஒண்ணுன்றாங்க. அவ்வளவுதான். இந்த ப்ராசஸுக்கு பேரு காவிங் அப்படின்றாங்க. காவிங்னா அந்த பனிப்படலத்துல விரிசல் ஏற்பட்டு ரெண்டா போச்சு பாத்தீங்களா, இதை தான் காவிங்னு மென்ஷன் பண்றாங்க. இது எப்படி நடக்குதுன்னா, இப்ப இதுதான் பெரிய அந்த பனிப்படலம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு பெருசு. இதுல பெரும்பான்மை பகுதிகள் இருக்குல்ல, அது எல்லாம் ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல ஹோல்ட் ஆயிருக்கும். இது வரைக்கும் பெரும்பான்மை பகுதின்னு வச்சுக்கோங்க. இந்த விளிம்புல இருக்க பகுதிகள் இருக்குல்ல, இது ஆட்டோமேட்டிக்கா இந்த பெரும்பான்மை பகுதியோட கனெக்டை அப்படியே இழக்க ஆரம்பிக்கும். இந்த பக்கம் உங்களுக்கு ஃபுல்லா தெரியும் எந்த திக்னஸ் அதிகம்னு சொல்லிட்டு, பட் இந்த பக்கம் புரியும் நம்புறேன். ஸோ இந்த விளிம்பு பகுதிகளுக்கு முன்னாடி அந்த கிராக் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏற்பட ஆரம்பிக்கும். அதுதான் சில ஆண்டுகளுக்கு அப்புறம் ரெண்டா அந்த பகுதியை உடைக்கிறதுக்கு காரணமா இருக்கும். ஸோ இதுதான் அங்கே நடந்திருக்கான். இந்த ப்ராசஸுக்கு பேர் தான் காவிங். இந்த துண்டான அந்த பனிப்படலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஐஸ்பர்க் என்ன ஆகும்னா கடல்ல அப்படியே கரைஞ்சிருமாங்க. ஓகேவா? இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி கரையிறதால மட்டும் உலகளாவிய கடல் நீர் மட்டம் உயர்ந்துராது. இதுக்கு இந்த பெரிய பெரிய பனிப்பாறைகள் இருக்கு பாருங்க, அது எல்லாம் கரைஞ்சாதான் சாத்தியம். இவங்க கதை கட்டுற அளவுக்கு பெருசா நடக்கணும் அப்படின்னா அது நடந்தா மட்டும் தான் சாத்தியம். மற்றபடி இது போல பனிப்பாறைகள் அப்படியே உடஞ்சு வந்துருச்சு கரைய போகுதுன்னு சொல்லிட்டு உலகம் முழுக்கவே ஏதோ நீருக்குள்ள போகல கதை கட்டுறாங்களே, அதை நம்பாதீங்க. ஆக்சுவலாக இந்த antarctica ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டே வருஷங்கள்ல நடக்கிற ரெண்டாவது மிகப்பெரிய விரிசல் நிகழ்வு இதுதாங்க. ஓகேவா? இதுல நம்ம கொஞ்சம் கேர் பண்ணிக்கணும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் மே மாசம் வாக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த அபுதாபி இருக்கு பாத்தீங்களா, அதை விட நாலு மடங்கு பெரிய ஒரு ஐஸ்பர்க் இந்த விரிசல் நிகழ்வுக்கு உட்பட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாம இப்ப பார்த்ததுதான் இந்த யூகேல நடந்திருக்கு பாருங்க அந்த நிகழ்வு. ஸோ antarctica பேஸ் பண்ணி ரெண்டு பெரிய விரிசல்கள் தொடர்ந்து அரங்கேறி இருக்கு. இந்த ரோன் ஐஸ் ஷெல்ஃப் இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் இந்த மொதல் விரிசல் சொன்ன பாருங்க அந்த நிகழ்வு அரங்கேறி இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம பார்த்த ஐஸ் ஷெல்ஃப் வேற, இந்த ஐஸ் ஷெல்ஃப் வேற, மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த antarctica கடல் இருக்கு பாத்தீங்களா, இதுலதான் இந்த பிளவுபட்டு போது பாருங்க ஒவ்வொரு பனிப்படலங்களா, இது அப்படியே போய் சேர்ந்து கரைஞ்சிருமாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஏன்பா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அப்போ அந்த சென்டருக்கு என்ன ஆச்சு அப்படின்ற டவுட்டு. முதல்ல உங்க மைண்ட்ல வைக்க சொன்ன பாருங்க, இப்போ அது கனெக்ட் கொடுக்குறேன். இந்த ஹேலி ரீசர்ச் ஸ்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, இதுல ஃபுல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகள் சார்ந்த எல்லா விஷயங்களையும் முன்னாடியே அவங்களுக்கு அறிவிச்சிட்டாங்க. ஓகேவா, ஹையர் அஃபிஷியல்ஸ் அண்ட் இவங்க நாங்கெல்லாம் சேஃப்டியா இருக்கணும்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன்ப்பா அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அங்க ஆட்கள் இப்போ வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஸ்டாஃபுங்க இந்த ஒரு சென்டருக்குள்ள மட்டுமே. ஓகேவா, இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க. அவங்கள ஒருத்தருக்கு கூட காயம் கூட ஏற்படலை, எல்லாருமே பூரணமா நலமா தான் இருக்காங்க. ஆனா ரிஸ்கை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக வர பிப்ரவரி மாசம் ஆறாம் தேதி வாக்குல விமானம் மூலமா அங்க இருக்கிற எல்லா ஸ்டாஃபையும் பாதுகாப்பா வெளியேற்றுறதுக்கு ஒரு ப்ரொசீஜரை முன்னெடுக்க போறாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். நாம ஒரு செய்தியை பார்க்குறோம் அப்படின்னா டிவி சேனல்லையோ பத்திரிகைகள்லையோ இல்லை சோசியல் மீடியாலையோ பார்க்குறோம் அப்படின்னா உங்களால் நம்ப முடியாத செய்தியாக அது இருந்துச்சுன்னா ஒன்று நீங்கள் முடிஞ்சால் அதை ரீசர்ச் பண்ணி உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்க பாருங்க. அப்படி இல்லையா அதை நம்பாமல் அடுத்த வேலை அதை பார்த்துட்டு கிளம்பிட்டே இருங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த செய்தியை பற்றி முழுமையான தகவல் தெரியும்னா மட்டும் ரீசர்ச் பண்ணுங்க. ஆனால் இதை பண்ணாமல் அது புரளின்னா அவங்களுக்கே தெரியும், அந்த சந்தேகம் இருக்கும். ஆனால் அந்த டைலமொழியே அவங்க இன்னொருத்தவங்க ஷேர் பண்ணி விட்டுருவாங்க. அந்த செய்தியை அந்த ஒருத்தர் இன்னும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி விடுவார். அப்படியே அது பரவ ஆரம்பிக்கும். இந்த உலக அழிவு உருட்டு அப்படின்றது பனிக்கட்டி சிதிலமடைஞ்சா கூடன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு செய்தியோட வேற அலசி நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உண்மை என்னன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் மற்றவங்க செய்தியை ஷேர் பண்ணதுக்கு முன்னாடி தெரிஞ்சதை பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எதுவுமே தெரியாமல் அதை ஷேர் பண்ணி விட்டுட்டு அந்த நாலு பேர் முட்டாளாகிறதுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. எதுக்கு சொல்ல வரேன்னு தெளிவாக புரியும் நம்புறேன். ஸோ இதுக்காக தான் இந்த கண்டென்ட் எடுத்து இவ்வளோ ரிசர்ச் பண்ணி உங்ககிட்ட சொல்லியிருந்த மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.